Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம TNPSC மற்றும் TNUSRB நடத்தக்கூடிய SI மற்றும் PC எக்ஸாமுக்கான ஹிஸ்ட்ரி இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாப்பிக்லேருந்து பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் வரலாறு என்றால் என்ன, அந்த டாப்பிக்லேருந்து கொஷின் பார்த்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்னென்னா, வரலாறு என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா, கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை தான் வரலாறு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ரெண்டாவது கொஷின், வரலாறு என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா, இது ஒரு கிரேக்க சொல், ஹிஸ்டோரியா என்ற கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதுக்கான பொருள் என்னன்னா, விசாரிப்பதின் மூலம் கற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது கொஷின், கடந்த கால மக்களின் வேட்டை பற்றி அறிய உதவுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கடந்த கால மக்களின் வேட்டை பற்றி அறிய உதவுவது என்னன்னா, மலைப்பாறைகள் மற்றும் குகைகள். அடுத்து நாலாவது கொஷின், வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா, கற்கருவிகள் பயன்படுத்தியதற்கும் எழுத்து முறைகள் கண்டுபிடிப்பதற்கும் இடைப்பட்ட காலம் தான் என்னது, வரலாற்றுக்கு முந்தைய காலம். அடுத்து அஞ்சாவது கொஷின், வரலாற்று காலம் என்பது எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள், ஓவியங்கள் போன்றவை கிடைத்த காலம் அப்படின்றாங்க. வரலாற்று காலம்னா என்ன? எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள், ஓவியங்கள் போன்றவை கிடைத்த காலம் வரலாற்று காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது கொஷின், பழங்கால மனிதர்கள் பாதுகாப்பிற்காகவும் வேட்டைக்காகவும் பயன்படுத்திய விலங்கு, அதாவது மனிதன் பயன்படுத்திய பழக்கிய முதல் விலங்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா நாய் தான் கரெக்டு. அடுத்து ஏழாவது கொஷின், கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆராய்வதற்கான துறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா கல்வெட்டியல். அடுத்து எட்டாவது கொஷின், தர்மா என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா அறநெறி. அறநெறினா தர்மா. அடுத்து ஒன்பதாவது கொஷின், எந்த மௌரிய அரசர் காலத்தில் புத்த மதம் ஆசியா முழுவதும் பரவியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருடைய காலம்னா அசோகருடைய காலத்தில். அடுத்து பத்தாவது கொஷின், அசோகர் எப்போது புத்த மதத்தை தழுவினார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன, கிமு 231 கலிங்க போரில் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு போரை கைவிட்டு புத்த மதத்தை தழுவினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 11வது கொஷின், வெற்றிக்கு பின் போரை துறந்த, ஓகேங்களா, இது வந்து துறந்தன்னு வரும், பிறந்தன்னு வரக்கூடாது. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருன்னா அசோகர். அடுத்து 12வது கொஷின், உலகிலேயே முதன் முதலில் விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைத்த அரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மருத்துவமனை அமைத்த அரசர் யாருன்னா அசோகர். அடுத்து 13வது கொஷின், சாலைகள் அமைப்பதில் புகழ்பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருன்னா அசோகர் தான். அடுத்து 14வது கொஷின், அசோகர் பற்றிய சிறப்புகளை உலகிற்கு வெளிக்கொண்டு வந்த ஆய்வாளர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. யாருன்னா வில்லியம் ஜேம்ஸ் மற்றும் அலெக்சாண்டர் கன்னிங்காம். அடுத்து 15வது கொஷின், வரலாற்றின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா ஹெரோடோட்டஸ். அடுத்து 16வது கொஷின், அசோகர் பற்றிய வரலாற்று ஆவணங்கள் தொகுத்து நூலாக வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா சார்லஸ் ஆலன் தான் கரெக்டான ஆன்சர். அது என்ன புக்னா the search for the Indians last emperor, அதுதான் கரெக்டான ஆன்சர். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். யார் எழுதியிருக்கேன்னா சார்லஸ் ஆலன். அடுத்து 17வது கொஸ்டின், அசோகரின் பொற்கால ஆட்சி பற்றி தெரிந்து கொள்ள உதவும் சான்றுகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. சாஞ்சி தோபி மத்திய பிரதேஷ், சார்நாத் கல்துன் உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 18வது கொஸ்டின், பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா வேட்டையாடுதல். அடுத்து 19வது கொஸ்டின், பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருள்கள் பாதுகாத்து வைக்க பாதுகாக்க பாதுகாக்க அதாவது பாதுகாத்து வைக்கப்படும் இடம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எந்த இடம்னா அருங்காட்சியகங்கள். அடுத்து 20வது கொஸ்டின், கல்வெட்டுகள் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா தொல்பொருள் ஆதாரங்கள். இதுதான் கரெக்டான ஆன்சர். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு இதுக்கான லிங்க் சென்ட் பண்ணுறோம். Thank you.